ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. தீபாவளிக்காக நான் இந்த குலோப் ஜாமுன் பாக்கெட் வாங்கின்னு வந்து வச்சுருக்கிறேன். இது பை ஒன் கெட் ஒன் தாங்க. எம்டிஆர் பாக்கெட்டு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லைங்களா? அதில் வாங்கினது. இதனுடைய விலை வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க. ரெண்டு பாக்கெட்டுமே செய்ய சொல்லியிருக்கிறான் என் பையன், அவனுக்காக தான் செய்கிறேன். இது வந்து ஆரம்பத்தில் சமைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கற்றுக்கிற கற்றுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், எல்லோர் வீட்லேயும் குலோப் ஜாமுன் செய்வாங்க. இது இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, பிகினர்ஸ், அவங்களுக்கு கற்றுக்கலாம். வீட்டில் சின்ன பசங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களும் கற்றுக்கலான்னு தான் இது. நான் ரொம்ப சிம்பிளாக தான் சமைக்கிறேன். எனக்கு பெருசாலாம் பெரிய சமையல்லாம் தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ரெண்டு பேக்கெட்டையும் நல்ல சுத்தமான ஒரு பவுலில் இந்த பேக்கெட்டில் உடச்சி கொட்டிட்டு அதில் இருக்கிற கட்டிங்களெல்லாம் இல்லாமல் மாதிரி பெனஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கட்டிங்கெல்லாம் இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும் சில இடங்களில், அதெல்லாம் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மறுபடியும் நல்லா பெனஞ்சிக்கலாம். நான் சின்ன பாத்திரமாக எடுத்துட்டதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம் போல். இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே பெனஞ்சிக்கலாம். நான் பால் தான் சேர்த்து பெனைவேன். சிலவங்க தண்ணி ஊற்றி சேர்த்து பெனஞ்சிக்குவாங்க. நான் எப்போவுமே பால் ஊற்றி சம பெனஞ்சு தான் பழக்கம். பால் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குலோப் ஜாமுன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து தேவையான அளவுக்கு ஒரு டைட்டாக பெனஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு இப்படி பாருங்கள், கையில் சுத்தமாக ஒட்டவே இல்லை, நல்லா பெனஞ்சு எடுத்துக்கலாம். அந்த பவுலில் கூட கொஞ்சம் ஒட்ட கூட கூடாது. சப்பாத்தி மாவு நம்ம பிசைகிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இதே மாதிரி பிணைஞ்சிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூடிடணும். கையில் கூட கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா, அந்த பவுலும் க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாங்களா. கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அது மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் மேலாக்கா தடவி வச்சுட்டு இதை மூடி வச்சுருவோங்க. அப்புறமா இந்த மாதிரி சாஃப்டாக வருங்க. நம்ம பிசைய பிசைய இது வந்து நல்லா சாஃப்டாக கொடுக்கும். இப்போது தட்டு போட்டு நான் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை எடுத்து உருட்டிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஒரு சர்க்கரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு கரண்டி சர்க்கரை சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து தண்ணி சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது இன்னும் அந்த சர்க்கரை வந்து கால் கிலோ இருக்குங்க, அவ்வளோ சேர்த்துக்கல. ரெண்டு பேக்கெட் போட்டுக்கிறதுனால நான் கால் கிலோ சேர்த்துருக்குறேன். சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சர்க்கரையை கரைய வச்சிடலாங்க.
ஒரு பக்கமாக இது செஞ் கரையட்டும், இந்த சர்க்கரை பாகு கரையட்டும். அதுக்குள்ளே இந்த மாவை எடுத்து உருட்டிக்கலாம். குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் வச்சு கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக நம்ம கையில் நடுவில் வச்சு நல்லா உருட்டும் உ உருட்டி எடுத்துக்கணும். அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கணும். விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாம். சில இடங்களில் விரிசல் வந்துடும். நம்ம உருட்டி வச்சு நிற்கும் போதே விரி விரிசல் வரும். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதனால் இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு ஒன்று ரெண்டு விரிசல் வருங்க, ஒன்று ரெண்டு விரிசல் வராது. ரொம்ப நேரம் மாவு வெளியில் வச்சு காய வச்சிட்டோம்னா விரிசல் ஆகிடுதுங்க. இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த உருட்டி வச்சுருக்கிறோங்களா, மீதி கொஞ்சம் நேரம் அதுக்கு அடுத்த பேட்சை உருட்டிக்கலாம். மொத்தமாக உருட்டினா காஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ், விரிசல் வந்துடும். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி இந்த எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூடு இருக்கணும், ரொம்ப காயக்கூடாது, லைட்டாக தான் காஞ்சிருக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இப்போது இந்த எடுத்து வச்சோம்ல அந்த உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடாகிட்டோம்னா உள்ளுக்கு வேகாத போயிடும். வே மேலே நல்ல கலராக இருக்கும், உள்ளே மாவாகவே இருக்கும். அதனால் மீடியமான சூட்லேயே இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அது அந்த கலர் மாறினதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாறினே வருது இல்லைங்களா. இப்போது இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் ஆகட்டுங்க. ஒரு இடங்களில் வெள்ளை வெள்ளையாக இருக்குது, சில இடங்களில் வந்து இல்லை இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துனே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக அந்த கலர் வருங்களே. ஒரே பக்கமாக கொடுத்தோம்னா ஒரே பக்கமாக தான் அந்த கலர் இருக்கும், மறுபக்கம் வந்து அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். இது இப்படி கலந்து கொடுத்துனே இருக்கணும். அப்பப்போ அப்பப்போ கலந்து விடும்போது கலர் மாறி ஒரு மாதிரி ப்ரௌனாக வருது பாருங்களா. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம், தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி நம்ம இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க, மீடியமான சூட்டில் இருக்கும்போது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அந்த சர்க்கரை பாகில் கொஞ்சமாக அந்த ஃபுட் கலர் சேர்ப்பாங்களே, கேசரி பவுட்ரு, அது போட்டு வச்சுருக்கிறேன். அதில் நாலு ஏலக்காய் போட்டுட்டு இந்த நம்ம பொரித்து வச்சோம்ல குலோப் ஜாமுன், அந்த உருண்டையெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அந்த சூட்டுலேயே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குலோப் ஜாமுன் இப்படி இப்போ இந்த ஜீராவில் இது வந்து ஊறணுங்க. ஊறிட்டு ஊறிடுச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்டுக்கிறீங்களா, இப்போவே உடனே சாப்பிடக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்லாம், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. என்னைய மாதிரி புதுசாக ச சமைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு பலகாரம்லாம் பெருசாக செய்ய தெரியாதுங்க. இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சோம்னா திருப்தியாக சாப்பிடுவாங்க பசங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
பார்க்க எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் தேங்க்ஸுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.